செய்யாறு அரசு கலைக் கல்லூரி பெண்கள் கழிப்பறையில் கூட்டமாக உலாவரும் பாம்புகளால் கல்லூரி மாணவிகள் அலறி அடித்து ஓட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு ஆற்காடு சாலையில் இயங்கி வருகிறது அறிஞர் அண்ணா அரசு கலைக் கல்லூரி. கல்லூரியில் 8500 மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இரண்டு பிரிவுகளாக காலை மாலை என தனித்தனி ஷிப்டுகள் இயங்கி வருகிறது. இக்கல்லூரியில் பெண்களுக்கு என தனியாக கழிப்பறைகள் இருந்தும் 4500 மாணவிகள் பயின்று வரும் கல்லூரியில் போதுமான கழிப்பறைகள் சுகாதாரமற்ற பராமரிப்பு இல்லாமல் காணப்படுகிறது. மேலும் கழிப்பறை சுற்றிலும் புதர்கள் மண்டி இருப்பதால் மாணவிகள் கழிப்பறை செல்வதற்கு அச்சத்துடன் சென்று வந்துள்ளனர். இதனால் பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுகிறது. இந்நிலையில் அரசு கலை கல்லூரி முதல்வர் அறை அருகே உள்ள பெண்கள் கழிப்பறையில் கடந்த சில நாட்களாக பாம்புகள் கூட்டம் கூட்டமாக காணப்பட்டதால் கல்லூரி மாணவிகள் அலறி அடித்துக் கொண்டு ஓடியுள்ளனர். இப்பாம்புகளை கல்லூரி மாணவி ஒருவர் தனது செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் அனுப்பியுள்ளார். இதனால் கழிப்பறையில் பாம்பு உலாவும் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து கல்லூரி நிர்வாகம் சார்பில் இந்த கழிப்பறையில் பாம்புகள் உலா வருவதால் இந்த கழிப்பறையை பயன்படுத்த வேண்டாம் என்று எழுதி கழிப்பறை சுவற்றில் ஒட்டியுள்ளனர். இதுகுறித்து கல்லூரி நிர்வாகம் மற்றும் பொதுப்பணித்துறையினர் உடனடி கழிப்பறையை சுற்றி முட்புதர்கள் மண்டி இருப்பதால் இவைகளை அகற்றி கழிப்பறைகளை தூய்மை செய்து சுகாதாரமான கழிப்பறைகளை உருவாக்க வேண்டும் என்பது கல்லூரி மாணவிகளின் எதிர்பார்ப்பாகும். மேலும் போதுமான தூய்மை பணியாளர்களை நியமித்து கழிப்பறைகளை பராமரிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்து கல்லூரி முதல்வரிடம் கேட்டபோது பெண்கள் கழிப்பறையில் பாம்புகள் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. நேற்று தீயணைப்புத்துறை மூலமாக ஒரு பாம்பை பிடித்துச் சென்றனர் என்றும் தெரிவித்தார். மேலும் கழிவறை தூய்மைப்படுத்தவும் சுற்றுப்புற இடங்களை தூய்மைப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். சுமார் 8500 மாணவ மாணவிகள் பயின்று வரும் அரசு கலைக் கல்லூரி பெண்கள் கழிப்பறைக்குள் பாம்புகள் கூட்டம் கூட்டமாக திரியும் வீடியோ சமூக வலைத்தளங்களில் பரவியதால் பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we. Murthi உடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.